என் ஃப்ரெண்டு நான் குதிச்சிருந்தா குதிச்சிருவாரு.
ட்ரூ, வெரி ட்ரூ.
அந்த மாதிரி ஒரு ஆள் விஷி.
ஒரு ஆள் தான் அவர்.
ஸோ அதனால தான். அண்ட் அதுக்கப்புறம் தலைகீழ மாறிடுச்சு. இந்த படம் பண்ணாங்க, ஆம்பளை பண்ணாங்க, பார்த்தா நான் நடுவில் கட்டு. அந்த ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி வந்து ஸ்ட்ரெயிட் லைன் லவ் ஸ்டோரி ஆயிடுச்சு. நடுவில் அந்த முக்கோணம் நான் காணோம். இவங்க ரெண்டு பேரும் தான் டெய்லி லவ் லவ் லவர்ஸ் மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. நான் தான் கேட்டேன், ஏண்டா நான் தான் ஃப்ரெண்ட் தான் உனக்கு, நீ அப்புறம் அவர் தான் ஃப்ரெண்ட் இப்போ. ஸோ அப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. But I'm so glad that Sundar sir and Vishi could become friends. And இந்த படம், like I said, one of my favourite of Sundar sir's films. நாங்கள் வந்து யா, அண்ட் விஷி பார்க்கும்போது எப்போவுமே சொல்லுவேன், அந்த எப்போவுமே எல்லா க்ரோயிங் அப் கேர்ள்ஸ்க்கு tall, dark and handsome hero அது விஷி.
எந்த
ஸோ I think, and நீங்கள் உண்மையிலே படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், த வே நீங்கள் பார்த்தீங்க, த வே he dance, அவருடைய ஆக்ஷன்ஸ்.